உங்கள் எல்லாரையும் இரு கரம் கூப்பி நான் வரவேற்கிறேன். நீங்களும் Aanmiga Ula அனைத்து நண்பர்களும் நம்ம கோவிலுக்கு வரணும். இதை பார்த்துட்டு இருக்கிற பக்தர்கள் நீங்கள் அனைவரும் மே 11 ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணி முதல் மகா யாகம் நடைபெறுகிறது. அந்த நாள் முழுவதும் ஃபெஸ்டிவல் தான், நமக்கு திருவிழா தான். அடுத்த நாள் வந்து சித்ரா பௌர்ணமி வந்திருக்கு. வளர்பிறையில வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை வச்சிருக்கோம். ரெண்டாவது மே மாதம் குழந்தைகளுக்கு விடுமுறை, ஒர்க் போறவங்களுக்கு விடுமுறை. அதனால நான் லீவு நாள் பார்த்து வச்சிருக்கேன். அவசியம் குடும்பத்தோடு வாங்கணும். இந்த மிகப்பெரிய மாற்றத்துக்கு பின்னால் இருக்கிற ஒரே ஒரு சூட்சமம் அந்த ரெண்டாவது மந்திரம் தான். அதை மீடியால சொல்ல மாட்டோம். நேரில் வர எல்லாருக்கும் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஃபோட்டோ எல்லாருக்குமே கேளக்கியர் சித்தர் ஃபோட்டோ, மேலே முதல் மந்திரம், கீழே இரண்டாவது மந்திரம். நீங்க எந்த மந்திரத்தை சொல்லி சித்தர் உங்களோட கனெக்ட் ஆகுறாரோ, நீங்க இந்த படத்தை வீட்டுல வச்சு நீங்க வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் 7 நாள்ல தீர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதனால நேர்ல வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம்.
இரண்டாவது மந்திரம். ஆமா.
இரண்டாவது மந்திரம் நேர்ல வரவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். அவருடைய திருவுருவ படமும் நேர்ல வரவங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு வழங்கப்படும். நீங்க முக்தி அடைகிறவங்க எல்லாரும் ஈசன்ட்ட போய் முக்தி அடைகிறாங்கன்னா அவன் செஞ்ச பாவம்லாம் அப்புறம் எங்க போச்சு? இன்னைக்கு நான் நிறைய தப்பு பண்ணிட்டு 60 வயசுல நான் மாலையை போட்டு நான் போய் இமயமலையில உட்கார்றேன் அப்படின்னா 60 வருஷமா நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் யார் தண்டனை கொடுப்பா? சிவனுடைய சக்தி தான் உங்க மொத்த கர்மாவையும் இங்க இதான் karma கிளம்சிங். இந்த கர்மாவை நீங்க கழிக்கிறதுக்கு சிவன் தான் மிகச்சிறந்த வழி. அதைத்தான் கேளக்கியர் பண்ணார். என் கர்மாவெல்லாம் அவர் வாங்கிட்டார். அவர்கிட்ட இருந்த புண்ணியங்களை எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். உங்களுடைய குலதெய்வம் இப்போ நிறைய பேர் கேட்டீங்கன்னா சிவன் என் குலதெய்வம் அப்படிம்பாங்க, பெருமாள் எனக்கு குலதெய்வம்னு. ஆனா நம்மளுடைய ப்ரொசீஜர் படி சிவனும் பெருமாளும் யாருக்கும் குலதெய்வமா வர முடியாது. இது உண்மையா அப்படின்னு கேட்டா என் பையனுக்கு குலதெய்வம் கேளக்கியர். இந்த கர்மாவை மாற்றக்கூடிய சக்தி கேளக்கியர்கிட்ட அதிக அளவுல இருக்கு. நீங்க உள்ள வந்தோடனே உங்க கர்மாவை ரிசீவ் பண்ணிட்டு நல்ல லைஃப் உங்களுக்கு கொடுக்குறாரு. திரும்ப அவரு எத்தனை வருட தவ வலிமைன்னு தெரியல. உண்மையால நான் ஆச்சரியப்படுறதுக்கு, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க நான் தரேன் அப்படின்னு. அவங்க ரொம்ப சாதாரண விஷயம் தான் கேட்டாங்க. 3 நான் செஞ்சு கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு இருக்கிற அந்த சக்தி, இப்போ எனக்கு இருக்கிற ஒரு பலம், எனக்கு இருக்கிற ஆள் பலம், இதெல்லாம் வச்சு உங்களுக்கு இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகளை என்னாலே தீர்க்க முடியும். இந்த வல்லமையை கொடுத்தது கேளக்கியர்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
நம்மையும் கடவுளையும் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஆறா எங்க தடப்பட்டு நிக்குதுன்னா நம்ம செய்த கர்ம வினைகள் அப்படிங்கிறத வந்து சென்ற பதிவுல ரொம்பவே அழகா வந்து நம்மளுடைய அஸ்ட்ராலஜர் அசோக் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த கர்ம வினையை கரைக்கிறது எப்படி, வாங்க சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல சாரை நம்மளுடைய அரங்கத்திற்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
சார், நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. வெகு ஜனங்கள் வந்து அதனால அதிகமா பயன் பெறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல நமக்கு வரக்கூடிய பதிவுகள் பார்த்தீங்கன்னா, ஐயாவை சந்திச்சுட்டாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் இருக்காங்க. இப்போ என்னன்னா, கேளக்கிய சித்தர் அப்படிங்கிற ஒருத்தரை நீங்க தான் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்கும் அவரை நீங்க அறிமுகம் பண்ணி வச்சதுனால உங்களை சந்திச்சாலே பெரும் புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருடைய கருத்துக்கள் இருக்கு. ஒரு தடவை உங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சுன்னா போதும் அப்படிங்கிறது. நீங்க வந்து ஆனா கேளக்கியருடைய ஆசீர்வாதமே உங்களுக்கு எல்லாம் காத்துட்டு இருக்குப்பா, வாங்க, அதற்காக தான் கோயில் கட்டியிருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்றீங்க. இந்த கர்ம வினைகள் இருக்கு, இந்த கர்ம வினைகளை நாங்க எப்படிதான் போக்குறது, இதற்கான வழிகள் தான் என்ன?
ஓகே, இதை எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ என்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கோங்க.
ம்
நான் வந்து ஒரு திருப்பூர்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
நான் ஒரு பிரச்சனையில இருந்தேன். நான் கடவுளை நோக்கி கூப்பிடுறேன், என் வாழ்க்கையை மாத்துங்க, நான் உங்களுக்கு கோவில் கட்டுறேன், இதுதான் என்னுடைய கூக்குரல். இந்த கூக்குரல் அந்த கடவுளுக்கு எட்டுச்சு.
ம்
இப்போ எட்டுன கடவுள் இவனுக்கு நிஜமாலுமே லைஃப்பை மாத்தலாமா வேணாமா இதை யோசிச்சிருப்பாரா மாட்டாரா? இதை என் லைஃப்பை மாத்துறதுனால அவருக்கு என்ன லாபம்?
ம்
ஓகேயா, ஒருவேளை மாத்திடுறாரு, நான் அப்படி இல்லாம நான் பணம் சம்பாரிச்சுட்டு மீண்டும் நான் பிஸ்னஸ்குள்ளேயே போய் என் வாழ்க்கையை நான் வாழ்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு நம்பிக்கை துரோகம் இந்த இடத்துல பண்ணிடுறேன். இந்த நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவானா இவன் அப்படின்னு அவரும் யோசிச்சிருப்பாரு. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த இடத்துல முதல்ல இவனை டெஸ்ட் பண்ணணும். இதுதான் உண்மை. நீங்க மிலிட்ரியிலே ஆள் எடுக்கிறீங்க அப்படின்னா யாரும் மிலிட்ரியில சண்டையெல்லாம் போட்டதில்லை. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது மிலிட்ரி இருக்கிறவங்க போய் சண்டை போட்டிருக்காங்களா? யாருமே சண்டை போட்டதில்லை. பட் மிலிட்ரி டெஸ்ட்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, யாராலையுமே கிளியர் பண்ண முடியாது. யாரும் போருக்கு போய் இங்கே சண்டை போட்டதை வரலாறே இல்லை. ஒரே ஒரு தடவை எனக்கு தெரிஞ்சு கார்கில் போர் வந்துச்சு, அதன் பிறகு எந்த போர் வந்ததை நானும் படிச்சதில்லை. அப்புறம் எதுக்கு டெய்லியும் பரேடு நடக்குது? அப்புறம் எதுக்கு டெய்லி இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஒரு நாள் கூட நீங்கள் மிலிட்ரியில் இருக்க முடியாது? எதுக்கு இவ்வளோ ஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங்? என்னைக்காவது வந்தால் இங்கே கொடுக்குற பயிற்சி அங்கே தேவைப்படும், தயாராக இருக்கணும்.
தயாரா இருக்கணும்.
அப்போ என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, இதே தான் இவனை மரணம் வரைக்கும் இவனை இழுத்துட்டு போவான். அங்கேயும் இவன் ஸ்டெமினா இருக்கிறான் அப்படின்னா அப்போ இவனை ரிட்டர்ன் பண்ணி இவனை கூட்டிட்டு வந்து இவன் மொத்த வாழ்க்கையை மாற்றுவான். இப்போ இவன் என்னுடைய மொத்த வாழ்க்கையை மாத்துறதுனால எனக்கு அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
ஆமா.
இப்போ ஆக்சுவலி என் லைஃப் இங்கே டோட்டலாக மாறிடுச்சு. கேளக்கியருக்கு முன் கேளக்கியருக்கு பின் அப்படின்னு ஒன்று வந்துருச்சு. அந்த கேளக்கியருக்கு முன் நான் வாழ்ந்த ஒரு வாழ்க்கை, ஒரு கம்பெனிக்கு போகிறேன், காலையில் ஆஃபீஸ் போகிறேன், மாலையில் வரேன், குடும்பத்தோட இருக்கிறேன், இப்படின்னு ஒரு லைஃப் இப்போ மொத்தமாக மாறி இப்படி ஒன்று கொடுத்துட்டாங்க இல்லையா? இதனால அந்த பழைய வாழ்க்கை அது போயிட்டு இருந்த ஃப்ளோ கட் ஆயிருச்சு. இப்போ புது ஃப்ளோ ஒன்று கிடைச்சிருச்சு. இது வழியே இப்போ நான் டிராவல் பண்ணேன் அப்படின்னா என்னோட அடுத்த ஜென்மங்கிறது என்னவா இருக்கும் தெரியல. இப்போ ஏற்படக்கூடிய மாற்றம் அடுத்த ஜென்மத்தையும் எனக்கு பாதிக்கும். அப்ப என்ன பண்ற அப்படின்னா, கடவுள் இங்க தோற்கிறாரு. என்ன பண்றாருன்னா, இப்ப இவனுக்கு ஏற்படுத்தக்கூடிய மாறுதல் அடுத்த ஜென்மமே இல்லாம இவனுக்கு பண்ணிடலாமா? இன்னும் இவனுக்கு எத்தனை ஜென்மம் இருக்கு, இவன் ஜென்மமே இல்லை, இப்பயே இவனுக்கு டைரக்டா மோட்சம் கொடுத்தோம் அப்படின்னா நான் கொடுக்குற எல்லா மாறுதலையும் அடாப்ட் பண்ணிக்குவானா அப்படின்னு கேட்டா அவர் பார்ப்பாரு, அவர் பார்த்துருந்துருப்பாரு. ஆமா, இவனுக்கு ஃபர்ஸ்ட் முதல்ல அடுத்த ஜென்மத்தை கட் பண்ணுங்க, அவ்வளவுதான். இதுதான் என் வாழ்க்கை நடந்துச்சுன்னா இதை ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அடுத்த பிறவி அப்படிங்கிறது இல்லை, இதுதான் என்னுடைய லாஸ்ட் ஜென்மம். அப்ப இதுக்கு இவங்க அடாப்ட் திரும்ப என்னையே இப்படி டேக் ஓவர் பண்ணி எடுத்துட்டேன்னா என் குடும்பத்தை என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு இது. இப்போ இவங்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணணும், இதையும் பண்ணிடுவார். இதையெல்லாம் பண்ணி இப்போ இவனுக்கு ஒரு மாற்றம் கொடு. இந்த மாற்றத்துக்கு ஃபர்ஸ்ட் நான் கொடுக்கறதுக்கு அசோகா உண்மையா இருக்கணும், அசோகா உண்மையா வேலை செய்யணும், அசோகா சொன்ன மாதிரி கோயிலை கட்டணும். கோயிலை கட்டாம விட்டுட்டார் அப்படின்னா நீங்க என்ன, ஒரு பெரிய ஜோதிடர்னு இன்னைக்கு ஒரு பாப்புலாரிட்டி கிடைச்சிச்சு, கன்சல்டேஷன் மட்டும் எடுத்துருவோம், கோயிலை ஒரு 4 வருஷம் தள்ளி கட்டிக்குவோம், என்ன கெட்டு போக போகுது? இன்னைக்கு கன்சல்டேஷன் நான் யாருக்குமே கன்சல்டேஷன் பார்க்கறது இல்லை. இப்பயும் சொல்றேன், நான் ஜோதிடமே யாருக்கும் பார்க்கறது இல்லை. இதுக்கு பதிலாக நான் கன்சல்டேஷன் மட்டும் எடுத்துட்டு ஒரு 4 வருஷம் எனக்கு தேவையான பணத்தை மட்டும் நான் சம்பாரிச்சுட்டு கோயிலை 4 வருஷம் கட்டினா எனக்கு கேள்வி கேட்கறது ஆள் இல்லை. பட் இந்த நம்பிக்கை அவருக்கு வரணும் அப்படின்னா நான் அதை தான் சொன்னேன், நான் கன்சல்டேஷனை நிறுத்துறேன், யாருக்கு நீ ஜாதகம் பார்க்க மாட்டேன், என் வாழ்க்கையை நீங்க டேக் ஓவர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு நான் ஜோதிடராக இருந்து ஜோதிடமே பார்க்கலன்னா என் குடும்பத்தை நான் என்ன பணம் கொடுக்கறது? இதை பண்ணுங்க அப்படின்னு ஐயாட்ட கேட்கறேன், ஐயா அதை கொடுக்குறாரு. இதுதான் இப்போ நீங்க கேளக்கிற்குள்ள வரும் உங்க கர்மாவே மாத்துறாரு. இப்போ இதுதான் சொல்ல வரேன், நீங்க கேட்ட கேள்விக்கு இப்போதான் ஏன் இவ்வளவு டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, என்னுடைய நார்மல் லைஃப் வாழ்ந்தா அடுத்த ஜென்மம் வரைக்கும் அது கண்டினியூட்டி ஆகும். அதை மாத்தணும் அப்படின்னா இங்க ஒரு மிகப்பெரிய karma, நான் போன ஜென்மத்துல ஒரு பாவம் பண்ண காட்டுதான் இந்த ஜென்மத்துல எனக்கு இப்படி ஒரு தண்டனையே கிடைச்சிருக்கு, என் வாழ்க்கையை மாத்திட்டார். அப்ப நான் பண்ண தப்புக்கு இங்க தண்டனை கிடைக்கல, இந்த கர்மாவை எங்க போச்சு? அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கர்மாவை தான் கேளக்கீர் வாங்கிட்டார். நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன் அப்படின்னா எனக்கு தண்டனை கிடைக்கல, நான் நிறைய தப்பு பண்ணினேன், ஆனா தண்டனை கிடைக்கல. அந்த தண்டனையை அந்த கர்மாவை கேளக்கியர் வாங்கிட்டாரு, என்னை ரிலீஃப் பண்ணிட்டார். அவரு எப்படி அந்த karma வாங்கினார்னா அதுதான் அவருடைய தவ வலிமை. நீங்க சித்தர் வழிபாடு பண்றப்ப உங்களை ஆசீர்வதிக்கணும்னா முன்ஜென்ம பண்ண எல்லா தப்புக்கும் இங்க தண்டனை குறையணும். குறையணும்னா என் கர்மாவை யாராவது வாங்கிக்கணும், எனக்கு பதில் யாராவது ஒருத்தங்க பலியாகணும். அவர் பலியாயிட்டார். இந்த karma அவர் வாங்கி இப்ப கெட்ட karma அவர் வாங்கினா அவருக்கு தண்டனை கொடுக்கணுமே அப்படின்னா அதை தான் ஈசன் பண்ணிக்கிட்டு இருந்தார். நீங்க முக்தி அடைகிறவங்க எல்லாரும் ஈசன்ட்ட போய் முக்தி அடைகிறாங்கன்னா அவன் செஞ்ச பாவம்லாம் அப்புறம் எங்க போச்சு? இன்னைக்கு நான் நிறைய தப்பு பண்ணிட்டு 60 வயசுல நான் மாலையை போட்டு நான் போய் இமயமலையில உட்கார்றேன் அப்படின்னா 60 வருஷமா நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் யார் தண்டனை கொடுப்பா? நான் முக்தி ஆடும் சிவன் போய் எனக்கு சிவன் முக்தி கொடுத்துட்டார் அப்படின்னா இந்த கான்செப்டே இங்க தப்பா இருக்கே. அப்ப என்னதான் அப்படின்னா சிவனுடைய சக்தி தான் உங்க மொத்த கர்மாவையும் இங்க இதான் karma கிளம்சிங். இந்த கர்மாவை நீங்க கழிக்கிறதுக்கு சிவன் தான் மிகச்சிறந்த வழி.
அதைத்தான் கேளக்கியர் பண்ணார். என் கர்மாவெல்லாம் அவர் வாங்கிட்டார். அவர்கிட்ட இருந்த புண்ணியங்களை எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். இன்னைக்கு மக்களுடைய கண்களுக்கு நானே கேளக்கியரா தெரிகிறேன். உங்களுடைய குலதெய்வம் இப்போ நிறைய பேர் கேட்டீங்கன்னா சிவன் என் குலதெய்வம் அப்படிம்பாங்க, பெருமாள் எனக்கு குலதெய்வம்னு.
ம் ம்
ஆனா நம்மளுடைய ப்ரொசீஜர் படி சிவனும் பெருமாளும் யாருக்கும் குலதெய்வமா வர முடியாது. இது உண்மையா அப்படின்னு கேட்டா என் பையனுக்கு குலதெய்வம் கேளக்கியர், என்னுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி. பட் எனக்கு குழந்தை இருக்கான், அந்த குழந்தை கேளக்கியர் கோயிலே வளர்றான், கேளக்கியர் பின்னாடியே செய்கிறான், என் கூடயே இருக்கான், வளர்றான். இன்னும் ஒரு 10 வருஷத்துல அவன் குலதெய்வம் என்னன்னு கேட்டா கேளக்கியர் அப்படின்னும்.
கேளக்கியர். ம்
அவனுக்கு ஒரு பையன் பிறக்கும், அந்த பையனுக்கு 100% கேளக்கியர் தான் குலதெய்வம் மாறிடும். இன்னும் ஒரு 200 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கேளக்கியரே பல குடும்பங்களுக்கு குலதெய்வமாக இருப்பார். இந்த மாற்றங்கள் தான் நிறைய குடும்பத்துல இன்னைக்கு சிவன் என்னுடைய குலதெய்வம், பெருமாள் என்னுடைய, இதுதான் நடந்திருக்கு. இது நடக்கணும் அப்படின்னா இங்க ஒரு கர்ம மாற்றம் நடக்கணும். இந்த கர்மாவை மாற்றக்கூடிய சக்தி கேளக்கியர்கிட்ட அதிக அளவுல இருக்கு. நீங்க உள்ள வந்தோடனே உங்க கர்மாவை ரிசீவ் பண்ணிட்டு நல்ல லைஃப் உங்களுக்கு கொடுக்குறாரு. திரும்ப அவர் எத்தனை வருட தவ வலிமைன்னு தெரியல. உண்மையால நான் ஆச்சரியப்படுறதுக்கு அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய மகாராஜாவா இருந்திருக்கணும்.
ம்
ஏன்னா இந்த அளவுக்கு கேட்டதை கொடுக்கணும்னு ஒரு இருக்கு. என்கிட்ட அவர் பேசின டோனே, உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் தரேன் அப்படின்னாரு. நான் சமீபத்தில் ஒரு 3 பேர்கிட்ட அந்த வார்த்தையை நான் சொன்னேன், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க நான் தரேன் அப்படின்னு.
ம் ம்
அவங்க ரொம்ப சாதாரண விஷயம் தான் கேட்டாங்க. 3 நான் செஞ்சு கொடுத்துட்டேன்.
ம் ம்
இப்போ எனக்கு இருக்கிற இந்த சக்தி, இப்போ எனக்கு இருக்கிற ஒரு பலம், எனக்கு இருக்கிற ஆள் பலம், இதெல்லாம் வச்சு உங்களுக்கு இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகளை என்னாலே தீர்க்க முடியும். இந்த வல்லமையை கொடுத்தது கேளக்கியர். ஓகேங்களா? இன்னைக்கு தேதிக்கு ஃபோன் காலில் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னால் தீர்க்க முடியும். ஒரு வருஷமா கேஸ் நடக்குது, முடியல, என்ன கோர்ட்டு, எங்க நடக்குது, யார் டீல் பண்றா, என்ன ஹெல்ப் வேணும், எவ்வளோ பணம் வேணும், நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? இமீடியட்டா 1 ஹவர்ல நான் கிளியர் பண்ணேன். இதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு ஒரு பணமும் கொஞ்சம் ஆள் பலமும் இருந்தால் இதை செய்ய முடியும் அப்படின்னா கடவுளுக்கு இது எவ்வளோ ஈஸின்னு பாருங்க. இதுதான் நடக்குது. என்னமோ இப்போ அவங்க பார்வைக்கு நான் கடவுளா தெரிகிறேன், இல்லை, ஒரு மனுஷனுக்கு இருக்கிற செல்வாக்குக்கே இவ்வளோ நடக்கும் அப்படின்னா கடவுளுக்கு இருக்கிற செல்வாக்குக்கு அவன் இதை தான் பண்றான். இதை உடனே மாற்றம் வந்த உடனே எல்லாரும் கடவுளுக்கு தாழ் பணிஞ்சிடுறாங்க, அவ்வளவுதான். கடவுள் காலிலே விழுந்துடுறாங்க. இப்படிதான் நான் விழுந்தேன். என் பிரச்சனையை என்னை பொறுத்த வரைக்கும் அது பூதாகரமா இருந்துச்சு. உனக்கு தான் பெருசு, எனக்கு இது சர்வ சாதாரணம் அப்படின்னு 6 மாதத்துக்குள்ளாக என்னுடைய டோட்டல் பிரச்சனையுமே முடிச்சார். இந்த சித்தருக்கு தான் இந்த கோவில்.
கேளக்கிய சித்தர் வந்து உங்ககிட்ட பேசினாரு, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா யாரா இருந்தாலும் இப்போ முருக பக்தர்களை கேட்டா சொல்லுவாங்க, சிவனை வழிபடுறவங்களை கேட்டா சொல்லுவாங்க, சோதிக்காம அவன் எதையுமே எனக்கு கொடுத்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. கேளக்கியர் சோதித்தாரா?
நிச்சயமா இந்த ஆக்சுவலி அதான் சொல்றேன், நான் மரண தருவாய் போனேன் இல்லைங்களா, சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டேன். நான் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். அதாவது இன்னைக்கு சாப்பிட எனக்கு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து இன்னைக்கு என்கிட்ட சாப்பிட டைம் இல்லை, என்கிட்ட எல்லாமே இருக்கு, பட் என்னால் இப்போ சாப்பிட முடியல. பட்டினி பட்டினி தான், பட் ஸ்டாண்டர்டு வேற. ஓகேங்களா? இன்னைக்கு நினைச்சா நான் என்ன 5 ஸ்டார் ஹோட்டலில் வேணாலும் சாப்பிட முடியும், ஆனால் சாப்பிட நேரம் இல்லை.
என் மனைவி இந்த இடத்துக்கு என் மனைவி பற்றி ஒரே ஒரு சொல்லணும், ஒரு விஷயம் சொல்லணும். கர்ச்சீப் எடுத்து வச்சுக்கணும், மனசு தயாராகிக்கணும். அன்னைக்கு எங்கள்கிட்ட சாப்பாட்டுக்கு வழியே இல்லை, தாளிக்கிறதுக்கு எண்ணெய் இல்லை, நைட்டு குழம்பு வைக்கிறதுக்கு கூட காசு இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலை. என் மனைவி எங்கள்கிட்ட ஏதாவது காசு இருக்கான்னு கேட்டேன். இல்லை, நேற்று வரைக்கும் ஒரு 10 ரூபா இருந்துச்சு, அந்த 10 ரூபாய் செலவாயிருச்சு, எதுவுமே இல்லை அப்படின்னு பண்ணால் எங்கள் வீட்டில் தேடி பார்க்குறோம், ஒரே ஒரு 5 ரூபாய் காயின் தான் இருந்துச்சு. இந்த 5 ரூபாய் காயின் வச்சு என்ன பண்ண முடியும்? நைட்டு சாப்பாடு செய்யணும். சரி ஒன்றுமே இல்லைங்க, ஒரு கொத்தமல்லி வாங்கிட்டு வந்து சட்னி அரைச்சிடலாம், 5 ரூபாய்க்கு இதை தான் பண்ண முடியும், சரி அரைச்சிரு அப்படின்னு கொத்தமல்லி வாங்கிட்டு வந்து 5 ரூபாய்க்கு சட்னி அரைச்சாச்சு. கிட்டத்தட்ட இந்த நிலமை வந்து ஒரு 30 நாள் நீடிக்குது. 30 நாளும் இவ்வளோ தான், டெய்லியும் 5 ரூபா இதில் தான் சாப்பிடணும். அன்னைக்கு அந்த கொத்தமல்லி சட்னி சாப்பிடும்போது வாய் தவறி நான் ஒரு வார்த்தை கேட்டேன். என்னன்னா, ஏதாவது கடிச்சுக்கு ஏதாவது செஞ்சிருக்கலாம்ல, சைடிஷ் ஏதாவது செஞ்சிருக்கலாமே அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டேன். 5 ரூபாயே இங்கே கஷ்டம்தான், இதில் எங்கே நம்ம சைடிஷ் செய்யறது அப்படின்னு. பட் நான் ஒரு வார்த்தை அப்படி சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுக்காக என் மனைவி இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போகிறான். எனக்கு என்ன, நான் வாய் தவறி கேட்டுட்டேன், கேட்டது தப்புன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. பட் என்னன்னா, சரி இவ உள்ள கிச்சனுக்குள்ளே போகிறாளே, ஃபர்ஸ்ட் என்ன இல்லை, ஏதாவது செய்யலைன்னா அப்பளம் இல்லை, ஒன்றுமே பண்ண முடியாத, காய்கறி இல்லை, எதுவுமே இப்படி. பட் இவ கிச்சனுக்குள்ள நம்பிக்கையாக போகிறாள், என்ன பண்ண போறா அப்படின்னு சரி வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏதோ எண்ணெயில் பொரிக்கிற மாதிரி தெரியுது, அப்பளமும் இல்லை, இருந்தால் 1 2 தான் அப்பளமே இருந்திருக்கும், எண்ணெய் இல்லை, என்ன பண்ணியிருப்பா, சரி வெயிட் பண்ணுவோம் வருவாள்ல அப்படின்னு பார்க்குறேன். ஒரு அப்பளத்தை 4ஆக உடச்சி 4 குவாட்டரை ஒரு ஒரு குவாட்டராக ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய், அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயில் போட்டு ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்து ஒரு 8 பீஸ் கொண்டு வந்து என் தட்டு முன்னாடி வச்சாப்புல. அப்போ எனக்கு ஒன்று புரிஞ்சிச்சுன்னா, எனக்கு என் மனைவியோட அந்த மன வலிமை இருக்குது பார்த்தீங்களா? அதாவது ஒருத்தன் கேட்டுட்டான் நம்ம கொடுக்கணும், நம்ம கொடுக்குற இடத்துல இருக்கிறோம், என்ன இருக்குது அப்படின்னா இவ்வளோதான் இருக்குது. இப்போ நீங்கள் இதை இக்னோர் பண்ணுறதுக்கு என்ன காரணம் வேணாலும் சொல்லியிருக்கலாம். நீ காசு கொடுத்தியா, நீ கொடுத்துருந்தா உனக்கு சமைச்சு போட்டிருப்பேன், இருக்கிறத இல்லாததை உனக்கு தெரியாதா, என்ன வேணாலும் கேள்வி பண்ணியிருக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் என்னை திட்டிருக்கலாம், நீங்கள் என்ன திட்டிருந்தாலும் மறுத்துன ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க முடியாது. இது எல்லாத்தையும் சரி அப்படின்னு ஏற்றுக்கக்கூடிய மனநிலைமையில தான் அன்றைக்கி நான் இருந்தேன். பட் அப்போ எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, இல்லை இது எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தி கடவுள் மனுஷனுக்கு கொடுக்குறான், இங்கே மிக பெருசு அப்படின்னா அது மனசு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. என் மனைவிட்ட சொன்னேன், வெயிட் பண்ண, இந்த கடவுளை கூப்பிடுவோம், எனக்கு ஏதோ நல்லது நடக்கிற மாதிரி தோணுது, கூப்பிடுவோம், அப்படி கூப்பிட்டா நம்ம லைஃப்பை கண்டினியூ பண்ணுவோம், இல்லை அப்படின்னா இந்த லைஃப்பை முடிச்சுக்கலாம், அவ்வளோதான், கடைசி ஹோப் கடவுள் தான் அப்படின்னு அந்த கூக்குரலிலிருந்து வந்தவர் தான் கேளக்கியர். அப்போ எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டெமினா, மனபலம், இதை மீண்டு வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த கடவுள் கொடுத்தாரு.
இந்த டெஸ்ட் தான் ஒரு என் மனைவி கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன்.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய சோதனை அப்படின்னு சொல்லலாம். எந்த சோதனையும் இல்லாம யாராலையும் எந்த மனிதனாலையும் சாதனை படைக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு உணர்வு பூர்வமான ஒரு விஷயத்த நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க.
உண்மைதான். ஆமா, எஸ்,
இன்னைக்கு பாக்குறவங்களுக்கு பா இவர் என்னப்பா கிழக்கியர் சித்தருக்கு கோயிலே கட்டிட்டாரு, அவரோட ஆசீர்வாதம் எவ்வளவு பெருசா இருந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் வந்து பாக்குறவங்க ரொம்ப யோசிப்பாங்க.
கோயிலே கட்டுறாரு, பெருசா இருக்கும் யோசிப்பாங்க. இவருக்கு என்ன பிரச்சனை?
இவரை பார்த்தாலே போதும், இவரை பார்த்தாலே போதும், இவருக்கு ஒரு குறையும் இல்லை, இவரை பார்த்தாலே போதும், இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாலே போதும் அப்படிங்கிற அந்த மனநிலையில இருக்கிறவங்களுக்கு கட்டாயமா இந்த பதிவு பதில் சொல்லும்.
ஆமா, இவருக்கெல்லாம் ஒரு குறையுமே இருக்காது.
சோதனைகள் இல்லாம யாருமே எந்த சாதனையும் படைக்க முடியாது.
இல்லாம பண்ண முடியாது.
அதுக்கு உறுதுணையா நமக்கு வந்து கடவுள் இருந்து ஏதாவது ஒரு ரூபத்துல வழி காட்டிக்கிட்டே இருப்பாங்க.
காட்சி கொடுங்க. உண்மை,
அப்படி ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைச்சதுனால இப்ப நீங்க எங்களுக்கு வழிகாட்டியா இருக்கீங்க.
உண்மைதான்.
இன்னும் ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு, லட்சோப லட்ச மக்களுக்கு வழிகாட்டியாவும் சித்தருடைய அருள் கிடைக்கிறதுக்கும் மிகப்பெரிய ஒரு புண்ணிய காரியம் நீங்க செய்துட்டு இருக்கீங்க. இந்த அருள் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசையும் கூட. இன்னும் பல விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். வரும் வாரங்கள்ல மறுபடியும் பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியில கலந்தமைக்கு ரொம்ப நன்றி.
கேளக்கியர் சித்தர் நமோ நமோ.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.